Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் கழித்து உங்களை ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. இப்போ நாங்கள் எங்கே கிளம்பி போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா கோட்டூர் தான் போகிறோம். கோட்டூர் ஏன்னா வந்து ஒரு Trip போக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து. ஸோ கோட்டூர் தான் வந்து மெயின் பாயிண்ட்டு. அங்கே எல்லோரும் வந்துடுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஏழு ஃபேமிலி கிட்ட போகிறோம். இது எல்லாமே எயித்து வரைக்கும் நாங்கள் ஒன்றா படித்த ஸ்கூல் மேட் ஃப்ரெண்ட்ஸ் தான். நாங்கள் இன்னுமுமே கான்டாக்டில் தான் இருக்கோம். ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். நாங்கள் ஒரு ரெசார்ட் போயிருப்போம் ஈசிஆரில். சரி, ரெண்டு மூணு வாட்டி ரெசார்ட்டே போயிட்டோமே, ஒரு லாங் ட்ரைவ் லாங்காக எங்கன்னா டூர் மாதிரி போகலான்னு சொல்லிட்டு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடியிலேருந்தே இதை பிளான் போட்டு இங்கே போகலாம் இப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு பிளானை போட்டு அது இப்போ தான் நிறைவேறுச்சு. நாங்கள் இது போனது பார்த்திங்கன்னா ஜனவரி டென் அன்றைக்கி கிளம்பியிருந்தோம். ஸோ ஒரு ரெண்டு ஃபேமிலி வந்து வர முடியல சம் ஃபேமிலி இஷ்யூஸ்னால. அந்த ஒரு வருத்தத்தோடு கிளம்புனோம். சரி அவங்க இல்லையே என்னடா பண்ணுறது. அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தவங்க. இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் எங்கள் எல்லாரையும் விட அவங்க தான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தவங்க. அவங்களால வர முடியலையேன்ட்டு ரொம்ப வருத்தமாக இருந்தது. அந்த வருத்தத்தோடயே ஒரு பாதி தூரம் போனோம். அதுக்கப்புறமேட்டு சரி அதையே நினச்சி சரி அதுலேருந்து கொஞ்சம் மூவ் ஆன் ஆகணும் இல்லையா, சரி அது நடக்கணும்னு இருக்கு, நடந்துருச்சு, யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் அதுலேருந்து மூவ் ஆன் பண்ணிவிட்டு பாட்டை போட்டு வைப் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட வேன் வந்து ஒரு எட்டு மணிக்கு கிளம்புச்சு. நாங்கள் ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் அமைதியாக இருந்திருப்போம். பன்னெண்டு மணிக்கு மேலே தான் ஆட்டத்தை ஆரம்பித்தோம். பன்னெண்டு மணிலேருந்து விடிய விடிய ஒரு மூணு மூன்றரை வரைக்கும் ஆட்டம், டான்ஸுனா டான்ஸு, அப்படி ஒரு டான்ஸு, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் செம்மையாக டான்ஸ் ஆடிட்டு பாட்டை போட்டு வைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு மூன்றரை மணிக்கு மேலே தான் தூங்கவே ஆரம்பித்தோம். அதுக்குள்ளே ஒரு நாலரை அஞ்சு போல் வரைக்கும் தான் தூங்கியிருப்போம். இன்னொரு ஃபேமிலியை வந்து பிக் பண்ண வேண்டியதாக இருந்தது கோயம்புத்தூரில். அவங்களையும் பிக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் தூங்கவே இல்லை.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் ஒரு கடையில் நிறுத்தி ப்ரஷ் பண்ணிவிட்டு மார்னிங் டீ காஃபி எல்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் சரி டிஃபனும் சாப்பிட்றலாம், ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம மலை ஏற போகிறோன்றதால ஒரு ஹோட்டலில் நிறுத்தியிருந்தோம். அந்த ஹோட்டல் தான் இது. அங்கே நின்று எல்லோர் கூடவும் ஒரு ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு டிஃபன் சாப்பிட்டுட்டு எல்லாருமே லைட்டாக தான் சாப்பிட்ருந்தோம். சும்மா ஒரு இட்லி ஒரு தோசை அந்த மாதிரி தான். ஏன்னா மலை ஏற போகிறோம், அடுத்தது எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது, குழந்தைங்களாம் இருக்காங்க, வாமிட் பண்ணாங்கன்னா அப்புறம் கஷ்டமாயிடும்னு சொல்லிட்டு டிஃபன்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு மலை ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டோம். மலை ஏறுறதுலேருந்தே ஒரே தலை சுத்தல் வந்துருச்சு எனக்கு. வீடியோவே சரியாக எடுக்க முடியல என்னால். எங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட கொடுத்துட்டு நான் படுத்துட்டேன். ஏன்னா அது ஏறுறது பார்த்தாலே தலைலாம் சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. ஒரு இட்லி தான் சாப்பிட்டா அந்த ஒரு இட்லியும் வெளியே வர மாதிரி இருந்தது. சரி அப்படியே கண்ணை மூடி இறுக்கி கண்ணை மூடிட்டு படுத்துட்டேன். அவ்வளோதான். நாங்கள் ஸ்டே பண்ணுற ஹோட்டலுக்கு வந்துட்டு எங்கள் ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட வந்துட்டோம். அன்றைக்கி சனிக்கிழமன்றதால நாங்கள் வெஜ்ஜு, மற்ற எல்லாருமே நான்வெஜ் தான். ஸோ எங்களுக்கு மட்டும் வெஜ் மீல்ஸு, அவங்கெல்லாம் பிரியாணி அவங்க இஷ்டப்பட்டதை சாப்பிட்டாங்க. அங்கேருந்து சாப்பிட்டுட்டு ஒரு இடம் சுற்றி பார்க்கறதுக்கு வெளியே கிளம்பிட்டோம். இங்கே வந்து ஒரு போட் ஹவுஸ் இருந்தது. சரி ஃபஸ்ட்டு போட்டிங் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க ஃபேமிலி அப்படி அப்படியே போட்டிங் கிளம்பியாச்சு. ரொம்பவே பனிமூட்டத்தோடு அந்த போட்டிங் போகிறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ போட்டிங் வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக போயிருந்தோம். அந்த ஆஃப் அன் ஹவர் எப்படி போச்சுன்னே தெரியல. ஒரு ஒரு சார்ஜ், நாலு பேருக்கு ஒரு சார்ஜ், ஆறு பேருக்கு ஒரு சார்ஜ் அந்த மாதிரி எடுத்திருந்தாங்க. அவங்கவுங்க ஃபேமிலியோட ஒரு போட் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. போட்டிங் போயிட்டு வெளியே வந்தோடனே ஒரு பார்க்கு, இந்த பார்க் தான் பிரியாண்ட் பார்க்குன்ட்டு. அது நான் கரெக்டாக ப்ரொனன்சியேஷன் பண்ணுறேனான்னு தெரியல. போயிட்டு இங்கே வந்து சீசன் இல்லை இப்போது. சீசன் இருந்தால் வந்து அழகாக பூ பூக்குமா. இது வந்து ஒரு தாவரவியல் பூங்கா சொல்லியிருந்தாங்க. நிறைய செடி மரம்லாம் இருக்குது இங்கே. அதை பற்றி போட்டிருப்பாங்க போல இருக்குது. இந்த சீசன் டைமில் வந்தால் தான் அவ்வளோ ரம்மியமாக அழகாக இருக்குமா அந்தந்த பூவெல்லாம் பூத்து. ஸோ நாங்கள் வந்தது வந்து கொஞ்சம் இதுவும் இல்லாமல் பூவெல்லாம் பூக்கலை, இருந்தாலுமே பரவாயில்ல, நல்லா தான் இருந்தது. இங்கே ஒரு ரோஜா மரம் இருந்தது. அதில் பாருங்கள் எவ்வளோ ரோஜா அழகாக இருந்தது இதை பார்க்கறதுக்கு. கொஞ்ச நேரம் அது பக்கத்துலேயே தான் நின்று பார்த்துட்டு இருந்தோம். அடுத்தது பூங்காவெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அங்கே கொஞ்சம் ப்ளே ஏரியா இருந்தது. அதில் பசங்களை விட்டு கொஞ்ச நேரம் விளையாட விட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். டைம் ஆயிடுச்சு. கிளம்புறத விட அவங்களே பிடிச்சி வெளியே தள்ளுற அளவுக்கு டைம் ஆயிடுச்சு. எல்லாம் வெளியே வாங்க வெளியே வாங்கன்ட்டு கத்திட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கள் வெளியே வந்தோம். அதுலேருந்து வெளியே வந்தோடனே ஃபுல்லாக கடைங்க தாங்க. சூப்பர் சூப்பராக இருந்தது. பொம்மைங்க, இந்த ஸ்வெட்டர்ஸ் தாங்க, லக்ஸூரி ப்ரீமியம் ஸ்வெட்டர்ஸ் மாதிரி செம்மையாக இருந்தது. ஆனால் அது பக்கமே நாங்கள் போகல. எப்படியும் வாங்க போகிறதில்ல, எதுக்கு அங்கே சுற்றி டைமை வேஸ்ட் பண்ணோன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம். வந்து ஒரு சோளத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு ஹோட்டல் ரூமுக்கு வந்தாச்சு. ஹோட்டல் ரூம் வந்த உடனே கேம்பிங் ஃபயர் போட்டு விட்டாங்க. அவ்வளோதான், திருப்பியும் பாட்டை போட்டு டான்ஸ் ஆடி வைப் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
ஃபஸ்ட்டு டேன்றதுனால எல்லாருமே கொஞ்சம் வந்து கூச்சப்பட்டுட்டு இதுவாக இருந்தாங்க. டான்ஸ் ஆடணுமா கேம்ப் ஃபயரில், ஹோட்டலில் எல்லோரும் பார்ப்பாங்களே செய்வாங்களேன்னு சொல்லிட்டு ரொம்ப கூச்சப்பட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் நாங்கள் அதை பார்க்கல. நாங்கள் ஒரு ரெண்டு மூணு பேர் யார் பார்த்தா என்னன்ட்டு சொல்லிட்டு நாங்களும் இந்த குட்டி பசங்களும் சேர்ந்துட்டு நல்லா டான்ஸ் ஆடி வைப் பண்ணிகிட்ருந்தோம். டான்ஸ் ஆடி ஆடி ரொம்ப டயர்டாகிட்டாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு தூங்கிட்டோம். இது நெக்ஸ்ட் டே மார்னிங். அங்கேருந்து குளிச்சுட்டு பக்கத்துலேயே ஒரு சின்ன ஹோட்டல் தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. டிஃபன்லாம் இட்லி, பூரி, பொங்கல், வடை செம்மையாக இருந்ததுங்க. எப்போவுமே நாங்கள் ஒரு பொங்கல் சாப்பிடுவோம். அன்றைக்கி ரெண்டு பொங்கல் நாலு இட்லி அந்த மாதிரி ரெண்டு பேரும் நானும் எங்கள் ஹஸ்பண்டும் சேர்ந்து சாப்பிட்ருந்தோம். சின்ன கடை தான். சின்ன கடையிலேயே அவ்வளோ சூப்பராக இருந்தது. ரேட்டும் ரொம்ப ரீசனபிள், கம்மியாகவே இருந்தது சொல்லலாம். அங்கேருந்து அப்படியே கிளம்பிட்டோம். இப்போ நாங்கள் இன்னொரு இடம் சுற்றி பார்க்க போகிறோம். அங்கே தான் போயிட்டுருக்கோம். அந்த இடம் பேர் வந்து நாங்கள் போனோன்னே சொல்கிறேன். இது வந்து பூம்பாறை கிராமமாக. இங்கே ஒரு முருகன் கோவில் ரொம்பவே ஃபேமஸாக இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் போகும்போது இந்த கிராமத்தை பார்த்துட்டு போனோம். சரி வரும்போது நம்ம இங்கே வந்து முருகர் கோவில் இருக்குது, சுற்றி பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு இந்த பிளான் பண்ணி போயிருந்தோம். இன்ஃபேக்ட் நான் சொல்லப்போனால் நான் போகிறதுக்கு முன்னாடியே இந்த Kodaikanal தான் போகிறோன்றது தெரிஞ்சிட்ட உடனே நான் நெட்டில் போட்டு சர்ச் பண்ணி வச்சுட்டேன். இந்த பூம்பாறை வந்து முருகன் டெம்பிள் எப்படி இருக்கும் பார்க்கணும் செய்யணும்னு சொல்லிட்டு அந்த ஆசையோடையே வந்திருந்தேன். ஸோ அந்த கிராமத்தை பார்க்க வரும்போது எனக்கு அந்த ஆசைலாம் மைண்டில் ஓடிட்டே இருந்தது. இங்கேருந்து இந்த மன்னவனூர் வந்திருந்தோம். இந்த ஏரியா வந்துட்டோன்னே தான் அந்த பேர் தெரியுது, அந்த போர்டில் இருக்குது மன்னவனூர். இங்கே வந்து நிறைய டூரிஸ்ட் பிளேஸ் தான் இது வந்து. ஆனால் வரவங்க வந்து நிறைய பேருக்கு இப்படி ஒரு இடம் இருக்கிறதே தெரியாதாம். இப்போ Kodaikanal வந்தாலே மெயினாக என்னென்ன ஏரியாவோ அதை மட்டும் சுற்றிட்டு போயிடுவாங்களாம். ஆனால் இங்கே எப்படி ஒரு ஹிடன் பிளேஸ் இருக்குங்க, ரொம்பவே அழகாக இருக்குது. நாங்கள் வந்த ஒரு பத்து நிமிஷம் தான் இப்படி ஒரு வெளிச்சமாக இதுவாக இருந்தது. அதுக்கப்புறம் ஃபுல்லாக க்ளவுடி ஆயிடுச்சு, மேகமூட்டம் சூழ்ந்துச்சு, பனி பெய்ய ஆரம்பிச்சிச்சு. இப்போ இப்படி தெரிகிற பிளேஸே எடு எதிரில் வந்து ஆள் இருக்காங்களா இல்லையான்னு கூட தெரியாத அளவுக்கு வந்து மாறிடுச்சு. அவ்வளோ அழகாயிடுச்சு. பனி வந்து அந்த மேகமூட்டம்லாம் நம்ம மேலே தவழ்ந்து போகுது, அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த Trip புக்கு வந்து என்னோட எயித்து கிளாஸ்மேட் கூட படித்த பசங்க தான் வந்து போயிருந்தோம். எயித்து வரைக்கும் மிடில் ஸ்கூலில் கோட்டூரில் ஒன்றா படித்த பசங்க. இதில் நான், பானுப்ரியா, பாயிஷா, லோகநாதன், பிரபாகரன், நேதாஜி, தினேஷ், பாபு, இந்த ஏழு ஃபேமிலி போயிருந்தோம். இதில் வந்து முருகன், வித்யா இவங்க ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸ் தான், ஆனால் ஹஸ்பண்ட் ஒய்ஃப். அதுக்கப்புறம் அருண்ராஜ், இவங்க ரெண்டு ஃபேமிலியும் தான் வர முடியல.
அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா எங்கள் எல்லாரையும் விட அவங்க ரொம்பவே ஆர்வமாக இருந்தாங்க. இதில் வித்யாவும் நானும் வந்து ஒன்றா ஷாப்பிங் போகிறது, கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதமாக நாங்கள் மணி கணக்கில் பேசிகிட்ருப்போம். இதை இப்படி பண்ணணும், அதை அப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு டே அண்ட் நைட்டு தூங்காமல். இதில் முருகன், வித்யா, பிரபாகரன் இவங்க மூணு பேர் தான் ரோ ரூம் எங்கே புக் பண்ணுறது, எது நம்மளுக்கு சேஃப்டி, எது கொஞ்சம் காசு அஃபோர்டபுளாக இருக்கும், அப்படியெல்லாம் பார்த்து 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 ரூம் புக் பண்ணுறது, பஸ் புக் பண்ணது, காசு எல்லார்கிட்டேயும் பேசி அரேஞ்ச் பண்ணது, இவ்வளோ போடலாம் இவ்வளோ பண்ணலான்னு சொல்லிட்டு எல்லாமே இருந்து பார்த்தவங்க அவங்க தான். ரொம்பவே இந்த வீடியோ மூலமாக ரொம்பவே பெரிய நன்றி. இப்போ இவங்க இல்லைன்னா இப்படி ஒரு Trip வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணி போயிருப்போமான்றதே டவுட்டு தான். அதனால் ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டோம். மன்னவனூர்லேருந்து கிளம்பிட்டு ஒரு ஏரியாவுக்கு வந்து வந்திருந்தோம். அங்கேயே வந்து சாப்பாடு எங்களுக்கு ஹோட்டல் புக் பண்ணியிருந்தோம் இல்லையா, ஹோட்டல்லேருந்து அங்கே எங்களுக்கு சாப்பாடு வந்துருச்சு. Chicken biryani and sixty five, gravy, raita எல்லாமே நல்லா ஒரு ஃபுல் கட்டு கட்டிட்டு அங்கே ஒரு முயல் பண்ணை இருந்தது. முயல் பண்ணையை பார்க்க போயிட்டோம். கிட்ஸ் ரொம்பவே என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. முயல் எல்லாமே கருப்பு வெள்ளை அதோட பேர் எல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. அதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு முயல் அழகாக குட்டி குட்டியாக குட்டி போட்டிருந்தது, ரொம்ப சூப்பராக இருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். அந்த முயல் பண்ணைக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு ஆட்டு பண்ணையும் இருந்தது. ஆடு வந்து அந்த செம்பரி ஆடு ரொம்பவே அழகாக இருந்தது. கத்துதுங்க மே மே மேன்னு. ஏதோ இந்த ஸ்கூல் வாசலில் போனால் பசங்கள்லாம் உள்ளே கத்திட்டு இருப்பாங்களே அந்த மாதிரி இருந்தது. என்னடா எதுனா ஸ்கூல் நடக்குதா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். அழகாக இருந்தது. அதையும் சுற்றி பார்த்துட்டு நைட்டு வீட்டுக்கு வந்து சாரி ஹோட்டலுக்கு வந்து ஒரு செவன் தேர்ட்டி போல் வந்துட்டோம். ஒரு எயிட் தேர்ட்டிக்கெலாம் நைட் டின்னரும் வந்துச்சு. க்ரீ ரை ghee rice, chicken gravy, chapati ரொம்பவே சூப்பராக ஃபுல் கட்டு கட்டிட்டோம். ஃபஸ்ட் டே வந்து யாரெல்லாம் ரொம்ப கூச்சப்பட்டுட்டு வெக்கப்பட்டுட்டு கேம்பிங் ஃபயரில் ஆடாமல் இருந்தாங்களோ, நெக்ஸ்ட் டே ரூமில் அந்த போட்ட கேம்பிங் ஃபயரில் ரொம்ப ஆட்டம் போட்டாங்க. ஐயோ இவங்களா நேற்றுலாம் கூச்சப்பட்டுட்டு இருந்தாங்களே அப்படின்னு நினச்சவங்களாம் செம்மையாக இறங்கி குத்தாட்டம் போடவே ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்பவே ஜாலியாக இருந்ததுங்க. உண்மையை சொல்லப்போனால் லைஃப்பில் நம்ம எவ்வளோ மிஸ் பண்ணியிருக்கோன்றது அந்த மூமெண்ட்டில் தான் தெரிஞ்சுது. வீட்டில் வந்து பிரச்சனை, வேலை டென்ஷன், குடும்ப டென்ஷன், இது எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு ஒரு மூணு நாள் எங்களுக்காக நாங்கள் வாழ்ந்த மாதிரி இருந்தது. ரொம்பவே சூப்பராக இருந்தது. அப்போ தான் நாங்கள் வந்து இயர்லி ஒன்ஸாச்சும் இந்த மாதிரி நம்ம வரணும், ஒரு ரெண்டு மூணு நாள் தனியாக வந்து இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸோடு இருக்கிறது அவ்வளோ ஜாலியாக இருக்குது. அதனால எல்லோரும் இதை மிஸ் பண்ணாமல் இயர்லி ஒன்ஸ் எல்லோரும் சேர்ந்து இந்த மாதிரி வரணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம். எவ்வளோ நம்ம மிஸ் பண்ணியிருக்கோம் சந்தோஷங்களெல்லாம் தோணுச்சு. ரொம்பவே ஹாப்பி டியர்ஸ் மூமெண்ட்டாக இருந்துச்சு அன்றைக்கி வந்து, ரொம்ப அழகாக இருந்தது. இப்போ நான் பேசும்போதும் வந்து அதே ஹாப்பி மூமெண்ட்டு, அதே ஒரு இதுவாக இருக்குது, வைப்பாக இருக்குது. எங்கள் ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப கூச்சப்படுவார், டான்ஸ்லாம் ஆடவே மாட்டார். ஆனால் ஒரு லெவலுக்கு மேலே எங்களை நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தவர். எல்லோரும் பேர் பேராக ஆட ஆரம்பித்தோடனே அவருக்கும் வைப் தன்னால் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அவரே இறங்கி வந்து நீங்களாம் என்னடா ஆடுறீங்க, நானும் ஆடுறேன் பாருங்கன்ட்டு ஆட ஆரம்பிச்சிட்டாரு. பாருங்க, கூச்சப்படுவார் அவர் டான்ஸ் ஆடுறதுக்கு. ஏதோ ஒன்று ஆட தெரியாது ஆட தெரியாதுன்னு நின்றுட்டு இருந்தார். கை காலையாச்சும் அசைங்கன்னு சொல்லிட்டு இது பண்ணிகிட்டு இருந்தோம். அவ்வளோதான், தலை வந்து கோதாவில் இறங்கிட்டார். ரொம்பவே ஹாப்பியாக இருந்ததுங்க. அந்த ரெண்டு ஃபேமிலியை மிஸ் பண்ணுறது அப்பப்போ வந்துட்டு போயிட்டு இருந்துச்சு. ஐயோ ஃபேமிலியை மிஸ் பண்ணுறோமேன்னு சொல்லிட்டு, அந்த ஃப்ரெண்ட்ஸ் வர முடியலையேன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மணி வரைக்கும் ஆட்டம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் போய் படுத்தோம். அப்போ கூட எங்கே நிம்மதியாக தூங்கலை. ஏன்னா நெக்ஸ்ட் டே வந்து இந்த ரூமில் வந்து ஒரு சூப்பரான காட்சி தெரியும்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து சூரியன் உதிக்கிற காட்சி தான். இதுக்காகவே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன் அஞ்சு மணிலேருந்து. ஆனால் கரெக்டாக ஒரு சிக்ஸ் தேர்ட்டி போல் தான் இந்த வியூ வந்து ஆரம்பிச்சது. சூரியன் வந்து லைட்டாக எட்டி பார்க்க ஆரம்பிச்சிருந்தார். ரொம்ப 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 அழகாக இருந்ததுங்க. ரொம்ப ரம்மியமாக இருந்தது. அந்த மேக கூட்டங்களுக்கு நடுவில், அந்த பனி மூட்டங்களுக்கு நடுவில் சூரியனோட வெளிச்சம் மட்டும் அவ்வளோ அழகாக இருந்தது. பரவாயில்லடா, இவ்வளோ நேரம் காத்திருந்ததுக்கு சூப்பரான வியூ நம்ம பார்த்துட்டோன்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகாக சூரியன் உதிக்கிறத பார்த்துட்டு ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன். இது ஒரு பத்து நிமிஷம் தாங்க. தலைவர் வந்து கொஞ்சம் தான் ஒரு தலையை காட்டினாரு, அவ்வளோதான். அதுக்குள்ளேயே திரும்பி வந்து பனி மூட்டங்கள்லாம் சூழ ஆரம்பிச்சிச்சு. பாருங்க, இந்த வியூ தாங்க. நல்லா சூரியன், முழு சூரியன் தெரிஞ்சுது. ஒரு பத்து நிமிஷத்துக்கெல்லாம் வந்து மேகம் மூடிருச்சு. திரும்பி நாங்கள் குளிச்சுட்டு ஃபஸ்ட் டே சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த பூம்பாறை கிராமம், அங்கே வந்து போக முடியல. ஏன்னா வரும்போது வெதர் சரியில்லை, போக முடியாது, ரிஸ்க் ஆகிடும்னு சொல்லிட்டு பசங்க வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ஆனால் நான் ஒரு சோக ஃபேஸோடையே தான் இருந்தேன். ஏன்னா நான் இந்த கோவில் பார்க்க போகிறேன், நான் முருகரை பார்க்க போகிறேன்னு ஆசை ஆசையோடய வந்திருந்தேன். அது பார்க்க முடியலன்னொன்னே கொஞ்சம் வருத்தமாயிடுச்சு. அந்த வருத்தம் மூஞ்சி எங்கள் வீட்டுக்கார் புரிஞ்சுக்கிட்டார் போல இருக்குது. அன்றைக்கி நைட்டே அங்கே இருக்கிறவங்க மூலமாக ஒரு வண்டியை பிடிச்சி புக் பண்ணிட்டார். காலைல ஏழரை மணிக்கெலாம் வண்டி வரும், குளிச்சுட்டு கிளம்பிடுன்னாரு. அதுக்கேற்ற மாதிரி கிளம்பிட்டு இவர் தாங்க குழந்தை வேலப்பர், பூம்பாறை கிராமத்தில் இருக்கிற முருகர், ரொம்பவே ஃபேமஸான முருகரும் கூட. அதுவும் இல்லாமல் இவர் மூவாயிரம் வருஷம் பழமையான முருகராக.
பழனியில் இருக்க முருகர் சிலை செய்கிறதுக்கு நவபாஷாணம் இங்கேருந்தும் கொண்டு போனதாக சொல்கிறாங்களாம். அந்த கார் டிரைவர் தான் எங்களுக்கு வந்து இந்த வரலாறுலாம் சொல்லிட்டு வந்துட்டு இருந்தார். ஓ, இவ்வளோ விஷயம் இருக்கான்றது தெரிஞ்சுக்கிட்டேன். கோவிலை சுற்றி பார்த்துட்டு இந்த பூம்பாறை கிராமம் வந்து அவ்வளோ அழகாக இருந்தது. இங்கே நிறைய ஷூட்டிங்லாம் எடுத்திருக்காங்களாம். விடுதலை ஃபஸ்ட் மூவியோட ஃபைட் சீனு, லாஸ்ட்டு சீனு, அதுக்கப்புறம் இந்த மெஹந்தி சர்க்கஸ்னு ஒரு படம் வந்தது பாருங்கள், அந்த படமும் ஃபுல் மூவியும் இங்கே தான் எடுத்தாங்களாம். இதெல்லாம் அவர் சொல்லிட்டு வந்திருந்தார். அப்போ தான் அந்த பிளேஸ் பார்க்கும்போதெல்லாம் நான் கனெக்ட் பண்ணேன், ஆமாம்மா இந்த சீன் இங்கே எடுத்திருப்பாங்க, இந்த சீன் இங்கே எடுத்திருப்பாங்கன்ட்டு ரொம்பவே அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் அங்கே வந்து மலை பூண்டு ரொம்பவே ஃபேமஸாக, ஸோ பூண்டு வாங்கிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு ஒரு கடைக்கு வந்திருந்தோம். முந்நூறு நானூறு ஐநூறு இந்த ரேஞ்சில் இருந்தது பூண்டு. ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. நல்ல காரம் பூண்டு. அந்த மலை பூண்டுன்னு சொல்கிறதுக்குரிய அர்த்தம் அப்போ தான் புரிஞ்சிருந்தது. நம்ம சாதா பூண்டுக்கும் இந்த பூண்டுக்குமே நல்ல காரமாக இருந்தது. அப்புறம் அவங்க தோட்டத்தில் விளைஞ்சதாக சொன்ன பேஷன் ஃப்ரூட்டு, வாழைப்பழம், கீ அவகேடோ இதெல்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் ஒரு அவகேடோ எடுத்து பாப்பாவுக்கு கட் பண்ணி அதில் சர்க்கரை போட்டு கொடுத்துருந்தாங்க. அதையும் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். நாங்கள் ஒரு செவன் தேர்ட்டி போல் ரூம்லேருந்து கிளம்பி எயிட் தேர்ட்டிக்கெலாம் கோயிலுக்கு வந்துட்டோம். எயிட் தேர்ட்டி டு நைன் தேர்ட்டிலாம் சாமியை கும்பிட்டு திரும்பி டென் ஓ கிளாக்லாம் ரூமுக்கு அசம்பிள் ஆகிட்டோம். அங்கே போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே குளிச்சுட்டு ரெடியாக இருந்தாங்க. எல்லோர் கூடவும் சேர்ந்து மார்னிங் டிஃபனும் சாப்பிட்டாச்சு. மார்னிங் டிஃபன் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து சாப்பிட்டுட்டு திரும்பி அங்கேருந்து இன்னொரு ஏரியாவுக்கு சுற்றி பார்க்க கிளம்பிட்டோம். இது ஒரு ஏரியா வியூ பாயிண்ட்டு. இங்கேயுமே ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. இந்த மலையை பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. இங்கே தான் I love forest Kodaikanal லாம் போட்டிருந்தேன். அங்கேயும் வீடியோ ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு கொஞ்ச நேரம் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அங்கேருந்தும் கிளம்பிட்டோம். ரொம்பவே அழகாக இருந்ததுங்க இந்த வியூவும் பார்க்கறதுக்கு. அதுக்கப்புறமா முக்கியமான பிளேஸ்க்கு வந்தாச்சுங்க. Kodaikanal னாலே நம்ம மைண்டுக்கு ஃபஸ்ட்டு வர்றது என்ன, குணா கேவ். இந்த மஞ்சுமல் பாய்ஸ் படத்தை பார்த்ததுலேருந்து Kodaikanal போனோம் போனோம் போனோன்ட்டே நான் ஒரு வைப்பில் இருந்தேன். பட் ஆனால் இந்த கிடைச்ச சந்தர்ப்பத்தை பயன்படுத்திட்டு எப்படா இந்த குணா கேவுக்கு வருவோன்னு சொல்லிட்டு வந்துட்டோம். வந்ததுலேருந்தே நானும் என் பொண்ணும் வந்து சுபாஷே சுபாஷே சுபாஷேன்னு தான் கத்திட்டு இருந்தோம். எல்லோரும் எங்களை பைத்தியம்னு கூட நினச்சிட்டு இருப்பாங்க. நாங்கள் தான் அப்படின்னு பார்த்தா அந்த குணா கேவ் போக நெருங்க நெருங்க இந்த மரத்துலலாம் இங்கே ஃபோட்டோ எடுக்கிற இடத்தான்லாம் ஃபுல்லாக பசங்க சுபாஷே சுபாஷே சுபாஷேன்னு கத்திட்டு இருந்தாங்க. பரவாயில்ல நாங்கள் பைத்தியம், நீ அப்போ இவங்களெல்லாம் என்ன சொல்லுவேன்ட்டு சொல்லிகிட்டு இருந்தோம் எங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட. அங்கே ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு சுபாஷே சுபாஷேன்னு கத்தி வைப் பண்ணிகிட்டு இருந்தோம். ரொம்பவே ஜாலியாக இருந்தது.
மஞ்சுமல் பாய்ஸ் படத்தை பார்த்ததுலேருந்து எப்படா இந்த இடம் போவோம், எப்படா இங்கே பார்ப்போன்னு இருந்தோம். அந்த ஒரு பெரிய ஆசையும் இப்போ நிறைவேறிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸோடு நிற்க வச்சு எல்லோரும் சேர்ந்து ஒரு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். இங்கே ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். அவ்வளோதாங்க. அதோட கிளம்பிட்டோம். நைட் ஒரு ஹோட்டலில் வந்து டின்னர் முடிச்சுட்டு அதோட டிரைவிங் தாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங்லாம் வீட்டுக்கு வந்துட்டோம். டென் கிளம்பி தேர்ட்டீன் போல் வீட்டுக்கு வந்துட்டோம். ஃபோர்டீன்லாம் பொங்கல். வீட்டுக்கு வந்து பொங்கல் செலிப்ரேட்டும் பண்ணியாச்சு. எனக்கு இந்த Trip ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. நல்லா ஹாப்பியாக என்ஜாய் பண்ணியிருந்தேன். என்னோட சேர்ந்து நீங்களும் Kodaikanal சுற்றி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா பாய். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.